டேய் நஞ்ச வேலை இல்லடா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கடப்பார மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகணும்டா இப்பவே பல பேர் அழைச்சா அண்ணா அந்த காண்ட்ராக்ட மட்டும் எல்லாம் குடுத்துருங்க பெரியவங்க ஒரு எல்லாம் படுக்க மாட்டாப்ல ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுப்பாப்ல உள்ள படுத்து உருள் வாங்கி போடு அப்படியே உருள் கடற்கரை ராத்திரியா இருந்தே அப்படியே வாக்கிம்ப வாங்கி போடுறது டேய் டேய் உங்களை டேய் டே செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்கே படுத்திருக்கான்னு தெரியல தூக்குல தூங்கின எங்கன்னா படுத்திருக்கான்னு தெரியல நான் நீங்கள உங்களை எல்லாம்டா டே வேணாம்டா இப்போ ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம் அவன் சிக்கியிருந்தான்னு வச்சுக்க செத்தான் நான் ஜெயிலுக்குறேன் ஏன்னா இது என்னது என்னது டேய் இது என்ன தெரியுமா பணங்காட்டு நரி சலசுலப்பு கஞ்சாது திராவிடர்களின் பொன்மொழி அவனுக்கு தெரியாது பணங்காடே நம்மதான்னு அவனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாது ரெண்டாவது அவன் பணங்காட்டு நரி நம்ம வன்னிக்காட்டு புலி அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம் அப்ப வெறும் நாலரை லட்சம் ஓட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே உலக வரலாற்றுடா ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடுறா நாலரை லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சிய உயிரோடவே இருந்ததில்லை ஒண்ணு அழிஞ்சிருக்கும் எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்டுலயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்று இருந்தது ரெண்டு சீட்டு கொடுப்பான் எஜமான் கோவிச்சு பாரோ இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவரு ஆமா

சீட்டு கொடுப்பாரோ இல்ல ரோட்ல விட்டு போயிருவாரோத்தீட்டுக்கு என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன் அப்ப மொத்த சீட்லயும் நாங்க என்ன கத்து கத்தணும் என்ன கத்து கத்தணும் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கட்சி ஒன்று இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான் இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பேட்டிலையும் இருக்காது அதிமுகவின் இரட்டாள எல்லா பெட்டிலும் இருக்காது பிஜேபியின் தாமரை எல்லா கடற்பட்டிலும் இருக்காது காங்கிரசின் கை எல்லா பெட்டிலும் இருக்காது ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டியிலும் இருக்கான் அவன் நான் இங்க இருக்கிறதுல பெரிய கட்சி பெரிய கட்சி பெரிய கட்சி அவன் ரொம்ப பெரிய கட்சி நீ பாத்துக்கிட்டே இருக்கு முன்னாடி என் நம்ம சின்ன எங்க இருக்கணும் தேடணும் ஏழாவது பெட்டியா நாலாவது பெட்டியா எட்டாவது பெட்டியா செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும் கிக்கனா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியது இந்தாருக்கு இந்த சீமா மூஞ்சின்னு குத்திடுவான் அவளைதான் குத்திடுவான் அவனுக்கு அவன் வரு என்ன சட்டை இல்லாமல் இருப்பான் ஆனா நான் தான் நான் தான் இந்த கலப்பை வச்சு நிற்கிறாப்புல போட்டுருவான் அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்டோ ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை அதுல என்னது அல்ல விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான் அது முளைச்சுக்கிட்டே இருக்கு அது முளைச்சுக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏய் அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலபதி சரா எதுக்கடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவி கே வாடா விளம்பர கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லுங்க ஏன்னா அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும் அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இது போய் கிளை ஏறி குச்சி கொம்பு கொடுப்போம் அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணில ஊருக்கு ஊருக்க வராத அணில ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால என்னப்பா போப்பா அந்த மாதிரி அது என்ன யானை படுத்துட்டா ஏறி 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 மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்திருப்பாசத்துல என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர நான் எனக்கு தூக்கம் வரல அப்ப ஒரு முடிவெடுத்த நம்ம எவனையும் தூங்க விடப்பட என்ன கேக்குறான் என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்தில் பச்சிக்கிட்டே தூக்க வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விடக்கூடாது போட்ட அவனை என்னையை அங்கு போய் நின்றுருக்காப்புல இங்கு போய்ருக்காப்புல இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு பாரு அவன் தப்பிக்கவே முடியாது தம்பி திருச்சி திருச்சி விண்ணூர்த நிலையத்தில் ஒரு பிரச்சனை இல்லடா ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விண்ணூர்த நிலையத்தை மூடிட்டு மூவாயிரம் ஏக்கருக்கு மேல நிலப்பரப்ப எடுத்து ஏறி குளங்கள் எல்லாம் தூத்து ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்டினா அந்த வாசல்ல அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு எந்த நாட்டு பயணி வந்து பார்த்தாலும் அந்த கோயிலை பார்ப்பான் இந்த கோயில் என்ன கோயில் திருவிழிபித்தூர் இருக்கிற ஆண்டாள் கோயிலினுடைய கோபுரம் அதுதான் இப்ப இந்த தமிழ்நாடு அரசு முத்திரையிலும் அதுதான் இருக்கு நாம ஆட்சிக்கு வந்தா என்ன இருக்கும் நினைக்கிற என்ன இருக்கும் என்ன இருக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவ பெருமகனார் படம் இருக்கும் தூக்கிட அதான்டா என் அடையாளம் தமிழனின் பெருமைய வல்லுவெருமகனார் தூக்கு தூக்கு தூக்கிடுவோம் அந்த கோயில வாசல்ல வச்சிருக்கான் ஆனால் உன்னுடைய அடையாளம் எது கோயில் வைக்கணுமா எந்த கோயிலை வைத்திருக்க வேண்டும் எந்த கோயிலை வச்சிருக்கணும் தன் நிழல் தரையில் விழாத உலகத்துல ஒரு கட்டடம் சொறா டே உலகத்தில் ஒரு கட்டடம் உலகத்துல சொல்லு எப்படிடா இந்த கல்லை சாரம் கட்டாமல் மேலே ஏத்தி கட்டினான் என்று உலகம் வியக்கிற உலகத்தின் தலை சிறந்த வியப்பு அதிசயம் எங்களுடைய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் எங்கள் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில் அந்த கோயிலை நீ வைக்கிற எங்க வச்சிருக்கணும் என் பாட்டன் கட்டிய பெருவிடார் கோயில வாசல வச்சிருக்கணும் வைக்கல ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிரூபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கருகால் பெருவள சோழன் கட்டிய கல்லன் என்ன வழி இருக்கணும் இந்த வாசல்ல என்ன வழி என்னுடைய பெருவுடையார் கோயில வச்சிருக்கேன் இல்லைன்னா என் கல்லணைய வச்சிருக்கேன் ரெண்டும் இல்லாம திருவிழித்தூர் கோயில் வச்சிருக்கேன் வைக்க அவன் வச்சான் இவன் வாய இழிச்சான் குட் குட் சூப்பர் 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 ஒவ்வொன்னையும் பாரு எல்லா இடத்திலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியே தான் பாருவ நீ வழிபாட்டு தலம் இங்கே போனா இப்ப அந்த கோயிலுக்கு போனோம் கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்ட ஆனந்த கோன் சில இருக்கு நீ ஏன் கோயிலுக்குள்ள உன்னை போக விடல போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கொண்டு எப்படி இருக்கு பாரு அந்த வாசல்ல வச்சிருக்கா ஆனந்த கொண்டு கட்டியதுன்னு ஒரு பழக அதுக்கப்புறம் யுனெஸ்கோக்கு சொல்றாண்டா மராட்டிய மன்னன் இது படைத்தலம் இதெல்லாம் கொழுப்பு தானடா இதெல்லாம் கொழுப்பு தானே ஏன்னா செட்டைய பேக்க ஒருத்தன் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் நீ தம்பி இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதா வெற்று முழக்கம் அல்ல வெற்று கூச்சல் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நிறுவனமாகும்

அது வரலாற்று பேராவணம் உன்னுடைய வரலாறு அந்த கோயில்களின் மதில் சுவர்களில் தான் கல்வெட்டாக நீ செப்பேடுகளில் குறுக்கி வைக்கப்பட்டிருக்கு உன்னை வழிபாட்டில் இருந்து வெளியேற்றான் நீ கோயிலுக்குள்ள வராத தீட்டு அது ஒரு கூட்டம் கோயிலுக்குள்ள போகாத அது வழிபாடு சாமியை கும்பிட்றது முட்டா போய வேலை இது ஒரு கூட்டம் நீ வெளியேறிட்ட வெளியேறின உன் மொழியும் வெளியேறிச்சு வேற மொழி உள்ள போயிடுச்சு அப்ப மொழியில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் நீ ஒரே நேரத்தில் வெளியேற்றப்பட்டாய் அதனால நீ வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டாய் புறக்கணிக்கப்பட்டாய் நிராகரிக்கப்பட்டாய் உன்னுடைய வரலாறு என்பது என்ன உன்னுடைய அரசியல் வரலாறு என்ன உடன் பிறந்தானே என்னரும் தங்கைகளே தம்பிகளே பேரன்புமிக்க என் பெற்றோர்களே உங்களுடைய சிந்தனை சிந்தையை அழுத்தி பாருங்கள் உங்களுடைய வரலாறு அரசியல் வரலாறு என்ன என்ன திராவிட இயக்க வரலாறு தான் இதுக்குள்ளே அவர்கள் பேரறிஞர் அண்ணாவர்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஐயா ஐயா ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா அவர்கள் எடப்பாடி வரும்போது பாருங்க புரட்சி தலைவர் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தெய்வம் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் கிடையாது பேரானவர்கள் உங்க கொள்கை என்னங்க உங்க கொள்கை உங்க கொள்கை என்னங்க இதுதான் நம்மளை ஏண்டா எல்லாரும் எதிர்க்கிறான் நீ ஒரு தடவை கேட்டு போற நம்மளை ஏண்டா எதிர்க்கிறான் தினம் ஏண்டா என்ன நாட்டை பத்தாண்டு அஞ்சு ஆண்டு ஆண்டு நம்ம கணக்கு இல்லாத ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சு மலையை மணல் அள்ளி வித்து கொலை செஞ்சு அடிச்சு சாராயங்காச்சி வித்து ஏதாவது இதையெல்லாம் நாம் வந்து விட்டால் செய்ய முடியாது அதனால் தடுக்கிறான் ஒரே நேரத்தில் எதிர்ப்பாண்டா எல்லாரும் ஏன் நீ திராவிடன்னு சொன்னா இருந்திருப்பான் நீ இந்தியன்னு சொன்னா இருந்திருப்பான் நீ என்ன சொல்லிட்ட நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லிட்ட நீ ஒரு வன்னியன் நீ ஒரு பறையன் நீ நாடார் கோனார் செட்டியார் தேவர் கவுண்டர் முதலியார் பிள்ளை உடையார் எப்படி சொல்லி இருந்தால் அருமை அருமை சிவன் நல்லா பேசுறான் இருப்பான் நான் இந்து நான் இஸ்லாம் நான் கிறிஸ்தவன் என்ன பண்ணிட்டா நான் தமிழன் நாங்கள் தமிழர்கள் என் உடன் பிறந்தானே இங்க இந்துக்கு என்று அரசியல் இல்லை இஸ்லாமியர்க்கு ஒரு அரசியல் இல்லை பாதுகாப்பான அரசியல் இல்லை என்று ஒரு பாதுகாப்பான அரசியல் இல்லை படையாட்சிக்கு என்றோ பறைய இருக்கின்றோ நாடா இருக்கின்றோ கோணா இருக்கின்றோ கவர் என்றோ தேவருக்கென்றோ தனித்த பாதுகாப்பான பெருத்த அரசியல் இல்லை இருந்தாலும் அது வெல்லாது அது உரிமையை இழந்த அடிமை அரசியலாகத்தான் இருக்கும் ஆனால் எது உனக்கு பாதுகாப்பான அரசியல் எது மொழி இனத்திற்கான தமிழ் பேரினத்திற்கான அரசியல் தான் இந்துக்கு இஸ்லாமியனுக்கு கிறிஸ்தவனுக்கு உடையாட்சிக்கு பறையருக்கு தேவருக்கு கவுண்டருக்கு எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியல் இன அரசியல் தான் நீ வீட்டில உழவைக்கணுங்கிற நான் நாட்டில் உழ வைக்கணும் நீ ஒருத்தனுக்கு உழவைக்க வைக்கணும் என்கிற நான் ஊருக்கே வைக்கணுங்கிறேன் இதுதான் இருக்கிறது இப்ப புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நமக்குள்ள இருக்கிற மோதல் தான் தன்னின பகை அறிவிலே ஆற்றலிலே வீரத்திலே மானத்திலே கொடையிலே சிறந்து விளங்கிய ஒரு இனம் வீழ்ந்ததற்கு காரணம் தன்னின பகை நீ உண்மையிலே யாரு நீ உண்மையிலே எப்படிப்பட்டவன் நீ நீ எல்லாம் எப்படிப்பட்ட மானுடன் தமிழன் மட்டும் தாண்டா உயிர்மை தம்பி பேசினாலி சொன்னவன் போர் வெறியர்கள் போர் நெறியர்களா தமிழன் அந்த போர் நெறி அறத்தின் வழியில் நின்று போர் செய்த மாறவன் நம் உயிர் தலைவன் மாவீரன் பிரபாகரன் அவர்கள் அவன் முன்னவர்கள் அவன் முன்னவர்கள் அரசேந்திரன் அவன் முன்னவன் அருள்மொழி எத்தனை நாடுகளை வென்றான் எந்த இனத்தை அதை அடிமைப்படுத்தி ஆண்டான் ஒரு துளி செய்தி சொல்ற பாப்பு ஏன் தமிழனின் மாண்பு உன்னுடைய பாட்டன்டா பாரி பாரி முன்னூத்தி இருபத்தி ஊர் முன்னூத்தி இருபத்தி ஊர் அதை தன் குடிக்கு கொடுத்தான் பேர் வரல முன்னூத்தி இருபத்தி ஊரை தன் குடிக்கு கொடுத்தான் பேரு வரல ஏறி வந்த தேரை ஒரு கொடிக்கு கொடுத்தான் உலகம் அவனை வல்லல் என்று போற்றியது மொத்த ஊரையும் தன் கொடுத்தான் அவனை வல்லல் சொல்லல ஒரு கொடிடா முல்லை கொடிக்கு கொடுத்தான் தேரை கொடுத்தான் பார் போற்றியது வல்லல் பாரியை வல்லல் காரணம் பேசும் திறனற்ற உயிருக்கு கொடுத்தான் அதனால் உயிர்மை நேயன் பாரி உயிர்மை நேயன் பேகன் பேசும் திறனற்ற மயிலுக்கு கொடுத்தான் அந்த பரம்பரையில் வந்த நீ அந்த பரம்பரையில் வந்தவை நீ இப்ப போட்டு காட்டுற பத்தில இதே மாதிரி நீ என்று தப்பிக்க முடியாத நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த பரா வேலை கொடுப்பேன் பரா பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பரா எப்படி நடத்தி பாரா எப்படி இருக்கும் ஆமாடா டே அண்ணன் சொல்லி நல்லா இருக்கடா நீ என்ற நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்ட எங்கிட்டு வலியுது இதுக்கே கை துண்ட வச்சு இங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழிநடத்தினால நடத்தினால் அந்த படச்சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது புரிதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினார் அவன் மகைவேன் ஒன்னும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒன்னும் கிடையாது ஆலோசகர் அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் இந்த சூரட்டியா நான்தா வடிவமைகிறது இந்த கோனேரி எல்லாம் நான்தான் எல்லாம் நான்தான் இதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க பார் இது பிரபாகரன் இருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் காண வந்தீங்க எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த இடத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்குன்னு தெரியும் எனக்கே தெரியாது ஏய் அரிக்கும்டா போயிட்டே டேய் டேய் வேலை இடுறா வேலை இடுறா தூக்குடா தூக்குடாங்க ஏ இந்த இந்த பெரியாருங்க ஒருத்தருக்கார்ல அவரை அடுறா அடுறா அப்படிடா கொடுடா கொடா எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தரைக்கும் பாரதின்னு அவனை வச்சாடுறா அரு டேய் இந்த மாடு மாடை தொடுறா மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடுறேன் பாடுறா இப்ப பாடுறா சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் ஓடுறோம் பாறா இருபத்தி மூணு கூட்டம் போடுறோம் பாறா செத்த உனக்கே பயம் வந்துடும் ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பிறகு அவ என்ன பண்ணுவா வருவா நேராக இங்கே வருவா விளக்கு எங்கிருக்கோ அங்க வீட்டில் பூச்சி வர்ற மாதிரியே சீமா எங்கடா இருக்கான் அடி பீகாரி அடிச்ச உடனே ஐயோ சீமான கூப்பிடு வீடு ஐயோ சீமான கூப்பிடு நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு ஓட்ட அவனுக்கு போட்டுறது என்னைய ரோட்ல போட்டு மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு தோல்லை சாஞ்சு அழுகிறதுக்கு நான் ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான் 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 அதனால விடுறதா இல்ல நீ பாரு நீயே பாரு என்னடா இந்த ஆள் செய்யறாப்ல எதோ செய்யறாப்ல அவன் மாடோட பேசிட்டு இருக்கான் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான் யாரா இந்த ஆளு அப்படின்னு தம்பி நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி நேற்று சுதந்திர தினப் பேருரையை பிரதமர் பேசினதை பாரு தம்பி தற்சார்பு பொருளாதாரம் கால்நடை விவசாயி விவசாயியை கைவிடப்படாது இதெல்லாம் யாரு நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி நம்ம ஸ்கிரிப்ட் தான் அங்க அங்க போகுது தம்பி எப்படி அங்க வெடிக்குதே டோ பாத்தியா மனு கொடுக்குறான் ஒன்னு ஒன்னா வாரேன் ஒன்னு ஒன்னா வாரேன் ஒன்னு ஒன்னா வாரேன் என்னடா டேய் ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பரவாயில்ல திரும்ப திரும்ப சொல்றேன் அண்ணாமலையார் மேல நீ ஆணைட்டு நான் சொல்றேன் ஒரு ஓட்ட போடு நாட்டை என்கிட்ட குடு அங்க எவனாவது வந்தான்னா சொல்லும் டேய் இந்திய கடல்குள்ளே இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டு இருக்கான்டா ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் இந்த கைது பண்ணி கனி உள்ள ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழில மண்ணில் நின்னாண்டா ஒரு மீனவனியாவது சிங்களம் தொட்டானாடா தொட்டானா இந்த இனத்தின் குலதெய்வம்டா காவல் தெய்வம்டா பிரபாகரன் அவன் பிள்ளைகளோட நம்ம ஓடானி ஓடானா இல்லையா பாடுறா ஓடானா இல்லையா பாரு இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர் அண்ணாமலை அருணாச்சலம் அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம் அப்புறம் சலம் அப்படி மாத்திருவான்டா மாத்திருவான் கடைசியா எங்களுக்கு ஏமிச்சது அங்க நீ இப்பவே உங்க வயலுக்குள்ள தேவாரம் திருவாசம் எல்லாம் பாட முடியல இப்பவே முடியல அங்க என்ன பண்ணுவா அப்புறம் என்ன பண்ணுவா நீ அப்புறம் ஏமிச்சு நிறைய கடை இன்ட்ரோ நார் லோப்பில் உணரா மீறி போஞ்சி திரா மீறுன்னு கேட்டுதான் அங்கே போனோடனே இது யார் இது சிவன் என்ன இவர் எப்படி ஆகிட்டார் அப்படின்னா அவரை கன்வெர்ட் ஆகிட்டாருங்க அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல நம்மால தெலுங்கு நான் மாதிரி போயிடுவான் அதுக்குள்ள தப்பிச்சுக்க இந்த பாரு பீகார் அடி வாங்க முன்னாடி அண்ணன் முதலமைச்சர் ஆக்கிடு இல்லைன்னு வச்சுக்க ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும் அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி விருந்துச்சே இங்க அண்ணன் துப்பாக்கி போடுவான் அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு சொல்றேன்டா நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா கோனேறி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா நம்மத மூதாதியல் மேல ஆணையிட்டு நம்ப மாட்டேன் அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவே ரெண்டே மாச இங்க இருந்து ஏறி போய் கதை முடிஞ்சிடும் ஒருத்தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிட்டு இருக்கான் எவன் உனக்கு தெரியும் வலைவெளியில தமிழ் அவன் வெல்காரன் சீமான் தமிழ் வெல்கன்னு எம்பேர் ஞாபகத்துக்கு தற்சால கவனத்தில் மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவது உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தானே திராவிட வரலாறு அல்ல ஈவேராவில் தொடக்கம் அல்ல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல திராவிடம் அல்ல உன்னிடத்தில் ஒன்றைச் ஒன்றை சொல்ல நான் நான் விரும்புகிறேன் என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா அவர்தான் உன்னை படிக்க வைத்தார் அவரால் தான் நான் ஐஏஎஸ் ஐபேஸ் ஆனேன் அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் இல்லை இல்லை எங்கள் தாத்தன் தான் எங்களை படிக்க வைத்தான் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம் அவன் ஊற்றிய அறிவு பாலில்தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம் வழக்கறிஞரானோம் நீதிபதிகளானோம் அமைச்சர்களாலும் அறிஞர்களானோ என்று அவன் எனக்கு வாக்கு தந்து வலிமைதான் நல்லா கவனிச்சுக்கிறதா நல்லா புரியுதா நம்முடைய வீர பெரும்பாட்டில் மான மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மான மரவன் மறுதிருவர்கள் அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன் எவனுக்கு மானத்தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு நில் உன் மண்ணை மீட்க உன் மொழி இனத்தை காக்க உன் நிலத்தின் வளத்தை காக்க வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள இதை தவிர வழிகிறேன் வழி கிடையாது உனக்கு உன்னைய விட்டால் எனக்கு நாதி இல்லை என்னைய விட்டாலும் உனக்கு நாதி இல்லை வயல்ல அடிச்ச மொளக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன் இந்த மாடு என்ன செய்யும் எல்லாம் நாலு வரப்பு நல்லா மேஞ்சிட்டு மொளக்குச்சி எங்க இருக்கும் அங்க வந்து படுக்கும் இப்ப நீ ஏடிமிக்கிக்கு போட்ட இடியமிக்கைக்கு போட்ட ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து நீ நல்லா வாழ்ந்துட்ட நல்லா வாழ்ந்துட்டா இருக்க எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்ட புதுசா ஒன்னு ஆளப்போறது இல்ல ஒரே ஒரு முறை உன் மகனோட ஆட்சியில வாழ் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் கொண்ட கனவின் ஆட்சி தமிழ் முன்னோர்கள் கொண்ட அறம் சார்ந்த ஆட்சி முறையிலே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை வாழ்ந்துவர் ஒரு முறை வாழ்ந்தவர் அதுக்கு நீ என்ன செய்யணும் ஒரே ஒரு ஓட்டு எங்க எங்கடா நம்மாலே அந்த அருகாம்பர் கலப்பையோட அவனுக்கு போட்டு போய் வீட்டில் என்கிட்ட கொடுத்துரு நிம்மதியா தான் அதே நான் சொல்றேன் அண்ணன் இருக்கேன் அண்ணன் இருக்க உனக்கு டே நீ நடந்து போ விழுகிற நிழல் உண்ணுது இல்ல என்னது நான் பின்தொடர்ந்து வருவேன் என்ன எங்க பூசாரி சொன்னாரு எங்க அப்பத்தா காலிய போய் வணங்கிட்டு சினிமாவுக்கு போறான் ஏய் சா குலதெய்வத்தை கும்பிட்டு போனேன் இங்க போனேன் எங்க பூசாரி அங்க ஓம் சுக்லாம்பரம்லாம் கிடையாது எங்கால ஸ்ட்ரைட்டா பேசிடுவாப்ல அதான் யார் வந்திருக்கா பாருன்றப்பல நம்ம பெரிய மாட்ட யாரு முடியாது பத்தியா உன் பேரன் சினிமா போறானா சீமைக்கு சென்னை சீமை சீமைக்கு போறானா இந்த பாரு காத்து கருப்பு அண்டை விடாம கண்ணுகளே வச்சு பாத்துக்கிடுக்கடாலே கும்பிடு கடை இந்த திருநீரு பூசிக்க பூசிக்கல போடுறா எனக்கு ஏதாவது போட்டு போடா போயிட்டு இவன் தான் அப்படி கிளம்பி வந்தவன் இப்ப காலியோட பேரனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா அவன் காலி இல்ல வீரமாக பேரன் என்ன செய்வன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க என்னை சமாளிக்க சொல்லுவேன் என்னை உண்மையில சமாளிக்க முடியாது ஏன்னா அறிவுப்பூர்வமான ஆக சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவன் இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும் என் மக்களின் உதவிக்கு இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரான் நான் என் மக்களுக்காக உழைக்க படைய திரட்டி இவன் பணத்துக்கு வாரான் நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கும் அதன் மானத்துக்கும் வாரேன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கே ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான் நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரம் ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு அதனால இந்த பேரறிப்பு செய்யறேன் பிரபாகரன் மகன் கோனேரி கோன் கோட்டையை மீட்க பிரகடனம் செய்யறேன் பேரறிப்பு ஒரு நாள் சென் சார்ஜ் கோட்டையில தமிழன் கொடி ஏறும் கோனேரி கோன் கோட்டை தமிழன் கைக்கு மாறும் இது சத்தியம்டா பிரபாகரன் வாழ்க தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்